ஏக்கா, குழம்பு வச்சிட்டியா? என்ன குழம்பு உங்க வீட்டுல? பாரு, குழம்பு வச்சிட்டியான்னு கேட்டால் யாருக்கோ டாட்டாவை காமிச்சுனுக்குது.
யாரு பவுனு, குச்சி ஊனின்னு போ, மழை காலத்தில் உழுந்து போறாத. அங்கே பாரு, கூப்பிட்றாங்க பாரு.
அது இருக்கட்டும், இந்த கீரையை வச்சுன்னு உங்கள் வீட்டில் என்ன குழம்பு செஞ்சுக்கிறியோ அதை கொஞ்சம் தா. குழம்பு இன்னைக்கு வீட்டில் வைக்கல, மழை பெய்யுது, யார் குழம்பு வைக்கிறதுன்னு விட்டுட்டேன்.
நானே கீரை பறிக்கணும்னு தான் நினச்சேன். குடு குடு, நான் கார குழம்பு வச்சுக்கிறேன், தரேன் உனக்கு.
கிள்ளி போட்டு நல்லா காரம் கொஞ்சம் போட்டு மிளகா போட்டு செய். பாட்டி பாட்டி, எங்கள் பாட்டியை பார்த்தீங்களா?
அந்த பக்கத்து வீட்டில் குழம்பு கேட்க போய்க்கிறா பாரு, போ.
கொஞ்சம் புளி நிறைய போட, பூண்டு கொஞ்சம் போட, கொஞ்சம் வெங்காயம் தூக்கலாக போட்டு குழம்பு வைய, நாக்குக்கு ருசியாக வை. என்ன, நாளைக்கு நான் உனக்கு வேறு ஏதாச்சும் செஞ்சு தரேன். இன்றைக்கி மழை காலமாக இருக்கும், என்னால் ஒன்றும் செய்ய முடில. இது நல்லா ஒன்று ஒன்றா கிள்ளி போட்டு செய்யன்னா.